வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். ஊடகங்களின் செயல்பாடு அரசியல் கட்சிகளைப் போல இருக்கக்கூடாது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தல். மக்களவை தேர்தலுக்கான பாஜகவின் நான்காவது வேட்பாளர் பட்டியல் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய தேர்தல் குழு ஆலோசனை. சவாலான சூழ்நிலைகளில் தேசத்தை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களின் செயல் மகத்தானது. லேவில் ராணுவ வீரர்களுடன் ஹோலி கொண்டாடிய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். தேர்தல் அலுவலர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவு. வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீட்டிப்பு. மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை தடை தொடரும் என மத்திய அரசு அறிவிப்பு. எதிர்க்கட்சிகள் கூட்டணி வலுவில்லாத சிறிய கூட்டம். மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் விமர்சனம். நீலகிரி தொகுதியில் மோடியின் சாதனைக்கும் 2G முறைகேடுகளுக்கும் இடையேதான் போட்டி. மத்திய அமைச்சர் எல் முருகன் பேட்டி. தேர்தலை கருத்தில் கொண்டுதான் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைத்துள்ளது மத்திய அரசு. தேனி பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி பேச்சு. மக்களவை தேர்தலில் பிஜேபி அணி வெற்றிக்கு கட்சியினர் தீவிரமாக உழைக்க வேண்டும். கோவையில் பாஜக தொண்டர்கள் கூட்டத்தில் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். குருத்தோலை ஞாயிறு வாட்டிகனில் போப் பிரான்சிஸ் சிறப்பு திருப்பலி.
விரிவான செய்திகள். ஊடகங்களின் செயல்பாடுகள் அரசியல் கட்சிகளைப் போல் இருக்கக்கூடாது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற விருது வழங்கும் விழா ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், குடியுரிமை திருத்த சட்டம் எந்த ஒரு இந்திய குடிமகனின் உரிமையையும் பறிக்காது என்று கூறினார். அண்டை நாடுகளில் துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு நிவாரணம் வழங்குவதையே இது நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக விளங்கும் ஊடகங்கள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சர்வதேச அளவில் இந்தியாவின் புகழை உயர்த்த செய்யும் ஓர் அங்கமாக ஊடகங்கள் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். போலி செய்திகள் வெளியாவதை கட்டுக்குள் கொண்டு வருவதில் ஊடகங்களுக்கு நிறைய பொறுப்பு உள்ளது என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்தார்.
We had the good fortune to be in the big five, leaving behind Canada, UK, and France. It is a matter of time, and I can say less than 2 years, the country will be big three economies of the world, ahead of Germany and Japan. So our Amrit Kal, which from every consideration is our Gaurav Kal, in a sense, laying foundation for a developed nation in 2047. National mood in the country is one of hope and possibility. And why not? We have seen unprecedented economic rise. Those who claim to know economy, who were part of dispensation, and who thought and put it in public domain that rise will not be more than 5.5%, did not respond.
மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் நான்காவது வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்காக அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு ஆலோசனை மேற்கொண்டது. பாஜக மத்திய தேர்தல் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், துணை முதலமைச்சர் கேசவ பிரசாத் மௌரியா, ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பாஜகவின் நான்காவது வேட்பாளர்கள் பட்டியல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் மொத்தம் 46 வேட்பாளர்களை கொண்ட அந்த பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளதாகவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சவாலான சூழ்நிலைகளில் தேசத்தை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களின் செயல் மகத்தானது என்று மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். லடாக் தலைநகர் லேவில் உள்ள ராணுவ தளத்தில் தேசத்தை காக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களுடன் அவர் ஹோலி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார்.
அப்போது ராணுவ வீரர்களிடையே உரையாற்றிய அவர் பல சந்தர்ப்பங்களில் ராணுவ வீரர்களை சந்தித்துக் கொண்டே இருப்பதாகவும், இருப்பினும் ஹோலி பண்டிகையின் போது சந்திப்பதும் வீரர்களுடன் ஹோலி கொண்டாடுவதும் தமக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணங்களில் ஒன்றாக இருப்பதாக கூறினார். தீபாவளியின் முதல் தீபம், ஹோலியின் முதல் நிறம் இவை அனைத்தும் நம் பாதுகாவலர்களின் பெயரில் இருக்க வேண்டும், நம் வீரர்களிடம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். திருவிழாக்கள் முதலில் சியாச்சின் மற்றும் கார்கில் சிகரங்களில் கொண்டாடப்பட வேண்டும். ராஜஸ்தானின் சுட்டெரிக்கும் மணல் சமவெளியில் கொண்டாடப்பட வேண்டும். இந்திய பெருங்கடலின் ஆழத்தில் அமைந்துள்ள நீர்மூழ்கி கப்பலில் இந்திய கடற்படையின் மாலுமிகளுடன் கொண்டாடப்பட வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
देश की सुरक्षा कर रहे हैं, उसके लिए मैं आप सभी को नमन करता हूं। साथियों, भारत की यह उत्तरी धरती, लद्दाख की धरती, यह कोई सामान्य धरती नहीं है। यह सियाचिन की धरती है, यह कारगिल की धरती है, यह लेह की धरती है, यह गलवान की धरती है और यह भारत माता की धरती है। और भारत माता का चमकता हुआ यह मुकुट है। यह भारतीय राष्ट्रीय संप्रभुता और दृढ़ता का भी यह एक मूर्त प्रतीक है। यह हमारे नेशनल डिटर्मिनेशन को भी रिप्रेजेंट करता है।
எந்த சூழ்நிலையிலும் தங்கள் நலனை பார்க்காமல் நாட்டு நலன் ஒன்றையே கவனத்தில் கொண்டு அர்ப்பணிப்புடன் தேச பணியாற்றும் நமது ராணுவ வீரர்களின் சேவை மகத்தானது, மரியாதைக்குரியது என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். அமலாக்கத்துறையின் காவலில் இருந்தபடி தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தமது முதல் உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி தில்லி யூனியன் பிரதேச நீர்வளத்துறைக்கு அவர் தமது அறிவுறுத்தலை அனுப்பியுள்ளார். இதன் அடிப்படையில் தில்லி நீர்வளத்துறை அமைச்சர் புதிய அறிவிப்பை இன்று வெளியிட்டுள்ளார். தில்லி கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை 9 முறை சம்மன் அனுப்பியது. இதையடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்த அமலாக்கத்துறை அவரை தில்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது. இருதரப்பு வாதத்தையும் கேட்டறிந்த நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலை 6 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கை சட்டவிரோதமானது என்று கூறி அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் தில்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வழக்கை உடனடி விசாரணைக்கு ஏற்க தில்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்நிலையில் தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா, தில்லி மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக தமது கணவர் விரைவில் விடுதலையாவார் என நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் தில்லியில் உள்ள மேம்பாலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது அமலாக்கத்துறைக்கு எதிராகவும் மத்திய அரசை கண்டித்தும் அக்கட்சி தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பினர். அதே நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சியினரின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவின் சார்பிலும் தில்லியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியினர் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். அஸ்ஸாம் ரைபிள்ஸ் படைப்பிரிவின் உதய தினத்தை ஒட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பக்கத்தில் செய்தி வெளியிட்டுள்ள அவர், வடகிழக்கு பகுதியின் நாட்டின் உள்நாட்டு பகுதி பாதுகாப்பில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு தீரத்துடன் களத்தில் நிற்பவர்கள் அசாம் ரைபிள்ஸ் படைப்பிரிவினர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அசாம் ரைபிள்ஸ் படைப்பிரிவின் உதய நாளில் உறுதியான நெஞ்சத்தோடு தாய்நாட்டிற்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு தமது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் கூட்டணி வலுவில்லாத சிறிய கூட்டம் என்று மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் விமர்சித்துள்ளார். தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், சர்வதேச அளவில் பிரதமர் மோடியின் நற்பெயரும் புகழும் மேலோங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு எதிராக அவதூறு பரப்பும் செயலை எதிர்க்கட்சிகள் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். முதலில் நாட்டை பலவீனப்படுத்திய இவர்கள் இப்போது பிரதமருக்கு எதிராக பலவீன குரலை எழுப்பி வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். அவர்களுக்கென்று ஒரு தலைவரும் இல்லை, கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்று முன்பு ஒரு பெயரை வைத்திருந்தார்கள், இப்போது INDIA கூட்டணி என்று பெயரை மாற்றி அதே அணிகள் மக்களை சந்திக்கிறது என்றும் கூறினார்.
इनके एक ऐसे मंत्री ने अपनी पार्टी की महिला सांसद के सामने इतनी गंदी गाली निकालते हुए आपत्तिजनक भाषा में देश के प्रधानमंत्री और दुनिया के सर्वाधिक लोकप्रिय नेता के बारे में जो टिप्पणी की, जो शब्दों का प्रयोग किया, उसकी जितनी निंदा की जाए उतनी कम है। लोकतंत्र में ऐसी भाषा के लिए कोई स्थान नहीं है और दुनिया के सर्वाधिक लोकप्रिय नेता के लिए, देश के माननीय प्रधानमंत्री के लिए, 140 करोड़ की जनता के द्वारा चुने गए प्रधानमंत्री पर इस तरह की टिप्पणी करना ये आपत्तिजनक भी है, शर्मनाक भी है और इस पे माफी पूरे इंडी गठबंधन को मांगनी चाहिए।
நீலகிரி தொகுதியை பொறுத்தவரையில் பிரதமர் மோடியின் சாதனைக்கும் 2G முறைகேட்டுக்கும் இடையேதான் போட்டி நிலவுவதாக மத்திய இணையமைச்சரும் நீலகிரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் கூறியுள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அவிநாசியில் இன்று தனது பிரச்சாரத்தை தொடங்கிய எல் முருகன் முன்னதாக அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் தரிசனம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அருகிலுள்ள ரோட்டரி மகாலில் அவிநாசியை சேர்ந்த சமூக ஆர்வலர்களை சந்தித்து அவர்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், மத்திய அரசின் 10 ஆண்டு கால சாதனைகளையும் மாநில அரசின் 3 ஆண்டு கால ஊழல் அவலங்களையும் மக்களிடம் கொண்டு சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும், நீலகிரி தொகுதி மக்கள் திமுக வேட்பாளரை கண்டு வெட்கி தலை குனிகிறார்கள் என்றார். 2G வழக்கின் குற்ற பின்னணி உடைய திமுக வேட்பாளர் ஆ ராசா சனாதனம், பட்டியலின மக்களின் ஒரு தரப்பினரையும் பெண்கள் என பல தரப்பு மக்களையும் அவதூறாக பேசியவர் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர், நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை பிரதமர் மோடியின் சாதனையா 2G முறைகேடா என்ற போட்டிதான் நிலவுவதாகவும் தெரிவித்தார்.
இந்த தேசத்தை வலிமை மிக்க தேசமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு இன்றைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுடைய அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு மக்களிடத்தில் சென்று சேர்ந்திருக்கிறது. அது அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாகட்டும், அல்லது வீட்டுக்கு வீடு குடிநீர் கொடுக்கும் ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், அதே போல் தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்கள், உள்கட்டமைப்பை வலிமைப்படுத்தும் திட்டங்கள், இப்படி அனைத்து விதத்திலையும் இன்றைக்கு இந்த நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் மூன்றாவது முறையாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியை பெறுவது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதை கடந்த மூத்த குடிமக்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று தேர்தல் அலுவலர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் 40% மேல் உடல் திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதை கடந்த முதியவர்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பதில் எதிர்கொள்ளும் சிரமங்களை போக்க அவர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தேர்தல் அதிகாரிகள் இவர்களின் வீடுகளுக்கே சென்று வாக்குச்சீட்டை கொடுத்து வாக்களிக்க தேவையான உதவிகளை செய்வார்கள்.
இந்த வசதிகளை பெற சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் முறைப்படி விண்ணப்பம் அளிக்க வேண்டும். அவ்வாறு வீட்டிலிருந்தபடியே வாக்களிக்க விரும்பும் முதிய வாக்காளர்கள் உரிய தகவலை தந்தால் தேர்தல் அலுவலர்கள் அவர்களின் வீடுகளுக்கு சென்று தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கி அவர்களை வாக்களிக்க செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இவர்களுக்காக சக்ஷம் செயலியும் நடைமுறையில் உள்ளது. இதனை பயன்படுத்தியும் இந்த சேவையை அவர்கள் பெறலாம். இது தவிர வாக்குச்சாவடிகளுக்கு நேரில் வந்து வாக்களிக்கும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு சக்கர நாற்காலிகள், சாய்வு படிக்கட்டுகள், கழிவறைகள், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் வாக்குச்சாவடிகளில் ஏற்படுத்த வேண்டும் என்று தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வெங்காய ஏற்றுமதிக்கு மார்ச் 31ஆம் தேதி வரை விதிக்கப்பட்டிருந்த தடையை மறு உத்தரவு வரும் வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. வெங்காய விலையை கட்டுக்குள் வைக்கவும் விலையேற்றத்தை தடுக்கும் வகையிலும் அதனை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு மத்திய அரசு கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி தடை விதித்திருந்தது. 2023ஆம் ஆண்டுக்கான ரபி பருவத்தில் 2,27,00,000 டன் வெங்காய உற்பத்தி செய்யப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெங்காய உற்பத்திக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் அண்டை நாடுகளின் கோரிக்கையை ஏற்று பங்களாதேஷிற்கு 50,000 டன் வெங்காயமும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு 14,400 டன் வெங்காயமும் ஏற்றுமதி செய்ய இம்மாத தொடக்கத்தில் அனுமதி அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தேர்தல் களம். மக்களவை தேர்தலில் பிஜேபி அணி வெற்றிக்கு கட்சியினர் தீவிரமாக உழைக்க வேண்டும் என்று மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவையில் சரவணன்பட்டி பகுதியில் பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அவர் இந்த வேண்டுகோளை முன்வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை தொகுதியில் தாம் போட்டியிடுவது தனக்கு எதிராக களத்தில் உள்ள வேட்பாளர்களோடு அல்ல, கோவையின் வளர்ச்சிக்காகத்தான் என்றார். பாஜக கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் மக்களை சந்திக்கிறது என்று கூறிய அவர், ஆனால் தமிழகத்தில் ஆளும் திமுகவோ கடந்த தேர்தலில் அளித்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என்றார்.
நம்முடைய போட்டி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எந்தவித வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பிரேஷன் இருக்கத்தான் செய்யும்.
அதனால் நாம் இந்த விஷயத்திலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம். 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அகில இந்திய வாக்குறுதி நம்ம படிச்சு பார்த்தோம்னா 295 இருக்குமுங்க. 295 வாக்குறுதி நிறைவேற்றியிருக்கின்றோம்.
வரும் புதன்கிழமை தமது வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருப்பதாக கூறிய அண்ணாமலை மக்களின் மனங்களை வெல்வதே நோக்கம் என்றும் குறிப்பிட்டார். மக்களவை தேர்தலை கருத்தில் கொண்டுதான் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளதாக தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கூறியுள்ளார். தேனி மக்களவை தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பங்களாமேடு பகுதியில் வாக்காளர்களிடையே பேசுகையில் தேர்தல் நேரத்தில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை மத்திய அரசு குறைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். பாஜகவின் பொய்யான வாக்குறுதிகளை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். முல்லை பெரியாறு அணை பலப்படுத்தப்படும், திண்டுக்கல் சபரிமலை அகல ரயில் பாதை திட்டம் செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும், கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டித்தரப்படும், வாழை மற்றும் திராட்சைக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றும் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்ற வாக்குறுதிகளையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் அறிவித்தார். ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுவதையொட்டி பல்வேறு இடங்களில் கிறிஸ்தவ மக்கள் ஊர்வலமாக சென்று தேவாலயங்களில் வழிபாடுகளை நடத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள பூண்டி பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கையில் குருத்தோலைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று பின்னர் திருப்பலியில் கலந்து கொண்டனர்.
மகிமை வணக்கம் புகழ் உமக்கே.
இதேபோல் தருமபுரி தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கும் விதமாக கிறிஸ்தவர்கள் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தியவாறு ஓசன்னா கீதங்களை பாடியவாறு ஊர்வலமாக சென்றனர்.
கிளைகளை பிடித்த யாக்கோபின் கடவுளது திருமுகம் நாடுவோர்.
எனவே பேச்சுகளுக்கு இடம்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டது. பாளையங்கோட்டையில் உள்ள புனித சவேரியர் தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு இன்று காலை குருத்தோலை பவனியுடன் தொடங்கியது. பின்னர் மக்கள் கைகளில் தென்னங்கீற்றை ஏந்தியவாறு ஓசன்னா கீதங்களை பாடி ஊர்வலம் சென்றனர்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியை சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்காளர் சரிபார்ப்பு காகித தணிக்கை இயந்திரம் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து செயல்முறை விளக்கம் மூலம் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. அதேபோல் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வாக்குச்சாவடி பதிவு அலுவலர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. மன்னார்குடி அரசினர் ராஜகோபால சுவாமி கலைக்கல்லூரி வளாகத்தில் இந்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதேபோல் நீலகிரி தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. இதனை மாவட்ட தேர்தல் அலுவலர் அருணா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அதில் வாக்கு செலுத்தும் இயந்திரத்தில் குளறுபடிகள் ஏற்பட்டால் அதை எவ்வாறு கையாள வேண்டும், வாக்களிக்க வரும் நபர்கள் அடையாள அட்டையை காண்பித்து எவ்வாறு வாக்கு செலுத்துவது உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. விருதுநகரில் தேர்தலில் 100% வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் 100% நேர்மையான வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு தரப்பு மக்களிடம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஜெயசீலன் தலைமையில் ராஜபாளையம் ஐயனார் கோவில் பகுதியில் வசிக்கும் மலைவாழ் மக்களுக்கு தேர்தல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர், மலைவாழ் மக்கள் வாக்களிக்க வெகு தூரம் செல்ல இருப்பதால் தேர்தல் ஆணையம் மூலம் அவர்களுக்கு வாகன வசதி செய்து தரப்படும் என உறுதியளித்தார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் சதியை பாதுகாப்பு படையினர் முறியடித்துள்ளனர். அங்குள்ள கெனிகமா பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய வாகன சோதனையின் போது ஒரு வாகனத்தை தடுத்து நிறுத்தி சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இருந்த 4 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து AK-56 ரக துப்பாக்கிகள், சீன வெடிபொருட்கள் உள்ளிட்ட ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் அவர்கள் 4 பேரும் தடை செய்யப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அதன் மகளிர் பிரிவுடன் இணைந்து சர்வதேச எல்லையில் ஹோலி பண்டிகையை கொண்டாடினர். வண்ணங்களின் திருவிழா எனப்படும் ஹோலி கொண்டாட்டம் நாடு முழுவதும் களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் ஹோலி பண்டிகையை கொண்டாடினர். ஹோலி கொண்டாட்டத்தில் தாங்கள் மகிழ்வுடன் இருப்பினும் எப்போதும் எச்சரிக்கையாக இருப்பதாக பாதுகாப்பு படை வீரர்கள் தெரிவித்தனர்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியரும் சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஆனி மேரி ஸ்வர்ணா பேருந்து கண்ணாடிகளில் விழிப்புணர்வு வில்லைகளை ஒட்டியதோடு பயணிகளிடம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். சென்னை அண்ணா சதுக்க வளாகத்தில் அமைந்துள்ள கவி சக்கரவர்த்தி கம்பரின் திருவுருவச் சிலைக்கு அருகே வைக்கப்பட்டுள்ள திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் முனைவர் சுப்பிரமணியன், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பொறுப்பு வகிக்கும் கோபி, தமிழ் வளர்ச்சி இயக்குநர் நா அருள் மற்றும் துறை அலுவலர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய கோஷத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேளதாளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் இந்த தேரோட்டத்தில் காளி, சிவன், பார்வதி வேடமிட்ட பக்தர்கள் சிவதாண்டவம் ஆடினர். திருவாரூரில் முத்துசுவாமி தீட்சிதர் ஜென்ம பூமி குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூரில் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதர் ஜென்மபூமி சிதலம் அடைந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக புனரமைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக 4 கால யாகசாலை வேள்வி பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர்க்குடங்கள் ஊர்வலமாக கோபுர விமான கலசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதையடுத்து முத்துசுவாமி தீட்சிதர் திருவுருவ சிலைக்கு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தேனி தொகுதியில் வெற்றி பெற்றால் பிரதமர் மோடியிடம் நேரடியாக பேசி தேனியின் வளர்ச்சிக்கான திட்டங்களை பெற்றுத் தருவேன் என்று அத்தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளரும் அக்கட்சியின் பொதுச் செயலாளருமான டிடிவி தினகரன் கூறியுள்ளார். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அமமுக 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதில் டிடிவி தினகரன் தேனி தொகுதியிலும் திருச்சியில் செந்தில்நாதனும் போட்டியிடுகின்றனர். அதற்கான அறிவிப்பை தேனியில் இன்று செய்தியாளர்களிடம் டிடிவி தினகரன் வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த RK சட்டமன்ற தொகுதி தேர்தலில் குக்கர் சின்னத்தில் தாம் வெற்றி பெற்றதைப் போல இந்த முறை தேனி மக்களவை தொகுதியில் தனக்கு குக்கர் சின்னத்தில் மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பிரதமர் தலைமையிலான கூட்டணியில் தாம் இருப்பதால் தேனியின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றும்படி பிரதமரிடம் தாம் நேரில் வலியுறுத்தி திட்டங்களை நிறைவேற்றுவேன் என்றும் அவர் உறுதியளித்தார்.
நேசிக்கின்ற தேனி மாவட்டத்திலிருந்து தேனி மற்றும் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்களை அறிவிக்க விரும்புகிறேன். தேனி நாடாளுமன்ற தொகுதி டிடிவி தினகரன்.
வாட்டிகன் நகரத்தில் புனித பீட்டர் சதுக்கத்தில் குருத்தோலை ஞாயிறு தினத்தையொட்டி இன்று சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் 25,000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கையில் குருத்தோலைகளை ஏந்தியவாறு பவனி வந்தனர். பின்னர் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இத்தகைய முக்கிய நிகழ்வில் போப்பாண்டவர் சொற்பொழிவு வழங்குவது வழக்கமாக இருக்கும் நிலையில் இன்று போப் பிரான்சிஸ் சொற்பொழிவு வழங்கவில்லை. உடல்நிலை கோளாறு காரணமாக போப் பிரான்சிஸ் சொற்பொழிவு வழங்குவதிலிருந்து விலகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குருத்தோலைகளை புனிதப்படுத்துவது, கிறிஸ்தவர்களுக்கு ஆசி வழங்குவது உள்ளிட்டவற்றை போப் பிரான்சிஸ் மேற்கொண்டதாக தெரிகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.